திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன். இன்று அதிர்ஷ்டங்கள் மிகுந்த ஒரு முயற்சி பலித நாள். இன்று மைத்ர தாரை. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம். இன்றைய பொது பலன்: மனக்களிப்பு, சங்கீத கோஷ்டி, புதிய முயற்சி, பிரயாணம், தனலாபம், கேளிக்கைகளில் ஈடுபடுதல், வேறு இடத்தில் வசித்தல், இனியது புசித்தல், ஸ்ரீ சுகம், மகான்களின் தரிசனம் மற்றும் பந்து மித்திர சேர்க்கை. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களை தவிர மற்ற இரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு முயற்சி பலித நாள். இன்று தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்ள, தொலைதூர பிரயாணங்களுக்கு தேதி குறிக்க சிறந்த நாள். அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள, சுபகாரியங்கள் பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியங்களை நடத்த சிறந்த தினம். முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், தொழில் தொடங்க, ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அனுகூலம் தரும்.